இப்போ இவர் என்ன அப்பா சொல்ல வந்தார் தெரியுமா? 7 பேர் இங்க ரெடியா இருக்காங்க, ஒருத்தன் தூரத்துல கிடக்குறான் காட்டுக்குள்ள, அவனெல்லாம் கண்டிப்பா கூப்பிடணுமா? இந்த 7 பேர்ல யாராவது ஒருத்தரை சூஸ் பண்ணுங்க, இங்கே தான் பெஸ்ட்டு. அது ஒன்று ஒஸ்ட்டு ஒன்று உட்காந்துருக்கு, அது எதுக்கும் உதவாது, அது அங்கே தூரத்தில் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னா கர்த்தருடைய மனுஷன் சொல்றான், நான் வெயிட் பண்றேன், அவனுக்கா நான் காத்திருக்கிறேன், அவன் வரட்டும், அவன் வரட்டும், ஆள் அனுப்பி அவனை கூட்டுவாங்க, அவன் வரட்டும், அவன் வருகிற வரைக்கும் நான் பந்தி இருக்க மாட்டேன். அப்படின்னா அர்த்தம் என்னன்னா, அந்த செலெக்ஷன் ப்ராசஸே நிறுத்திட்டாரு, இன்டர்வியூவே ஹோல்டில் வந்துருச்சு, எல்லா பணியும் அப்படியே நின்று போச்சு. எதுக்கு தெரியுமா? கர்த்தருடைய ஆவியானவர் யாருக்கா கொடி ஏற்றணும்னு ஆண்டவர் முன் குறிச்சிட்டாரோ அந்த மனுஷன் வர்ற வரைக்கும் தெரிந்தெடுப்பே நின்று போனது. எவ்வளவு நேரம் காத்து கிடந்தார் தெரியல, ஆனா ஆள் அனுப்பி பையனை கூட்டு வந்தாங்க. இப்போ வேதம் சொல்லுகிறது, அவன் உள்ளே வந்தபோது கர்த்தர் உடனே சாமுவேலுக்கு சொல்லுகிறார், இவன்தான், 12ஆம் வசனம், இவன்தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு. அப்பொழுது சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான். அல்லேலூயா. நம்முடைய தேவன் யார் தெரியுமாங்க? எதிர்த்து நிற்க முடியாத சத்துருக்கள் வெள்ளம் போல வரும்போது அந்த கூட்டத்தின் நடுவில் நம்முடைய தனித்தன்மையை தேவன் நம்மை விசேஷமாய் அடையாளப்படுத்துகிற ஒரு கொடியை நமக்காய் ஏற்ற உண்மை உள்ளவர் நம்முடைய தேவன். ஹல்லேலூயா.